அகநானூறு பாடல். பாலை பிரிந்த நெஞ்சம் திணை: பாலை. துறை: தலைமகன் இடைச் சுரத்து மீளக் கருதிய நெஞ்சினைக் கழறிப் போயது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். வாங்கு அமை புரையும் வீங்கு இறை பணைத் தோள். செல் சுணங்கு அணிந்த பல் பூண் மென் முலை. நல் எழில் ஆகம் புல்லுதல் நயந்து. மறம் கோள் உமண் மகன் பெரும் பருதிப். புன் தலை சிதைத்த வன் தலை நடுகல் கண்ணி வாடிய மன்னா மருங்குல். கூர் உளி குயின்ற கோடு மாய் எழுத்து. அவ் ஆறு செல் வம்பலர் வேறு பயம் படுக்கும். கண் பொறி கவலைய கானத்து ஆங்கண். நனந்தலை யாகத்து அம் தளிர் பெருஞ் சினை. இல் போல் நீழல் செல் வெயில் ஒளிமார். நெடுஞ் செவிக் கழுதை குறுங் கால் ஏற்றைப். புறம் நிரை பண்டத்து பொறை அசா களைந்து. பெயர் படை கொள்ளார்க்கு உயவு துணை ஆகி. உயர்ந்த ஆள்வினை புரிந்தோய் பெயர்ந்து நின்று உள்ளினை வாழி. என் நெஞ்சே களின் மகிழின் மகிழ்ந்த அரி மதமழைக்கண். செல் மொழிப் பொலிந்த துவர் வாய். வல் மான் பேதையின் பிரிந்த நீயே. வளைந்த மூங்கில் போன்ற திரண்ட பருத்த தோள்கள், சில சிறு பருக்களால் அலங்கரிக்கப்பட்ட பல ஆபரணங்களை அணிந்த மென்மையான முலைகள், நல்ல அழகுடன் திகழும் மார்பினை அணைதலை விரும்பினாய். விறகு வெட்டும் உமன் மகனின் பெரிய பரந்த தலையை உடைய கோடரியால் வெட்டப்பட்டதால், புன்மையாகிய தலை சிதைந்த வலிய தலையையுடைய நடுகல்லில் சூட்டிய மாலை வாடியதால், அழகற்ற இடையினை உடையவள். கூர்மையான உளியால் குடைந்து எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழிந்த அந்த வழியில் செல்லும் புதியவர்களுக்கு வேறு விதமான பயனைத் தரும். நெருப்புப் பொறி பறக்கும் கவலை தரும் காட்டில், அகன்ற தலையுடைய யா மரத்தின் அழகான தளிர்கள் நிறைந்த பெரிய கிளைகள் வீடு போல நிழல் தரும். வெயிலில் நடப்பதைத் தவிர்க்கும் பொருட்டு நீண்ட காதுகளையும் குறுகிய கால்களையும் உடைய கழுதையின் மேல் ஏற்றிச் சென்ற பாரத்தை களைந்து, வழிப்பறி செய்பவர்களுக்கு உதவியாக இருந்த உயர்ந்த செயல்களைச் செய்தவனே! கள் குடிப்பதில் மகிழ்ச்சியால் செழித்த சிவந்த மதர்த்த கண்களையும் சில சொற்களால் பொலிவு பெற்ற பவளம் போன்ற வாயினையும் பலவிதமான மாண்புகளை உடைய பேதை போன்றவளிடம் இருந்து பிரிந்த நீ திரும்பி வந்து என் நெஞ்சை நினைத்தாய். நீ வாழ்வாயாக.
தலைவனே, வாங்கு அமை புரையும் தோள்களையும் சிறு சிறு புள்ளிகளையும் பல அணிகலன்களையும் மென்மையான முலைகளையும் நல்ல அழகையும் உடைய தலைவியை விரும்பினாய். பருதியன் புன் தலையை சிதைத்த வீரனின் நடுகல்லில் இருந்த கண்ணி வாடியிருந்தது. கூர்மையான உளியால் குயின்ற எழுத்துகள் இருந்தன. வெளியூர் வணிகர்கள் அச்சத்துடன் இருந்த கானகத்தில் பெரிய யா மரத்தின் நிழலில் கழுதைகள் இளைப்பாறின. பிறருக்கு உதவியாக இருந்தாய். கள்ளின் மகிழ்வில் இருந்த தலைவியைப் பிரிந்த நீயே இவ்வாறு இருக்கிறாய் என நெஞ்சம் வருந்துகிறது.